எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வந்து வெற்றிவேலன். நான் இங்கே சென்னையிலேருந்து பேசுகிறேன். ஸோ எனக்கு ஜாதகம் பார்க்கறதுனாலே ஒரு விதமான ஒரு பயம் இருந்துட்டு இருந்தது ஒரு காலத்தில். ஸோ அதனால் என்ன பண்ணேன்னா, கூடுமான வரைக்கும் நம்ம வந்து இந்த ஜாதகத்தில் மேலே வந்து கான்சன்ட்ரேஷன் எல்லாமே இருந்தேன். ஸோ இப்போ சமீப காலமாக வந்து எனக்கு வந்து ஜாதகம் பார்த்தா எப்படி இருக்கும், ஏன் நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு சில நிகழ்வுகள்லாம் இப்படி நடக்குது, ஸோ நம்ம வந்து ஜாதகம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து முடிவு பண்ணுறேன். ஸோ அப்படி முடிவு பண்ணும்போது நான் அதை பற்றி நான் தேடல்கள் ஆரம்பிக்கிறேன். ஸோ ஒரு கட்டத்தில் வந்து பார்க்குறேன், சரி நம்மளே வந்து இந்த சாஃப்ட்வேரில் போட்டு பார்க்கலாம், போட்டு பார்த்து அதை வந்து என்ன ஏதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ இருக்கிற நிகழ்வுகள் வந்து நம்ம கோர்வைப்படுத்த முடியுதான்னு பார்க்கலாம். ஏன்னா ஜோசியர்கிட்ட போனால் அவங்க வந்து சொல்கிற விஷயங்கள் வந்து நம்ம கேட்டு நம்ம மனசு வந்து கஷ்டப்பட்டுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ற ஒரு ஒரு விதமான தயக்கத்தினால நான் என்ன பண்ணுறேன், சாஃப்ட்வேர் சர்ச் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சாஃப்ட்வேர் சர்ச் பண்ணுறேன். அப்படி சாஃப்ட்வேர் சர்ச் பண்ணும்போது தான் எனக்கு வந்து இந்த ALP software வந்து எனக்கு கிடைக்குது. ஸோ அந்த ALP software open பண்ணி பார்க்கும்போது அதில் வந்து பர்ச்சேஸ் ஆப்ஷன் இருக்குது. அந்த பர்ச்சேஸ் ஆப்ஷனில் பார்த்தா பேசிக் இருக்குது, அட்வான்ஸ் இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து அந்த பேசிக் ஆப்ஷன்ஸ் செலக்ட் பண்ணும்போது அட்வான்ஸ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணும்போது அதில் போட்டிருக்கிற கண்டிஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு புதுவிதமான ஒரு அனுபவமாக இருந்துச்சு. ஸோ அதை பார்த்துட்டு நான் என்ன பண்ணுறேன், நான் அட்மினுக்கு கான்டாக்ட் பண்ணுறேன். கான்டாக்ட் பண்ணி, மேடம் இது மாதிரி வந்து இந்த சாஃப்ட்வேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்படுறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறேன். அப்போ அவங்க வந்து சொல்கிறாங்க, நீங்கள் அட்வான்ஸ் பர்ச்சேஸ் பண்ண முடியாது, பேசிக் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. நீங்கள் வந்து இந்த சாஃப்ட்வேரை பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த பேசிக் செஷன்ஸ் அட்டன் பண்ணிங்கன்னா அப்போ வந்து உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். அப்போ நீங்கள் வந்து இந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு அவங்க வந்து சொன்னாங்க. எனக்கு வந்து இது வந்து கேட்கும்போது ஒரு விதமான ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருந்தது. என்னடா இன்னைக்கு இருக்கிற சூழலில் வந்து ஒரு சாஃப்ட்வேர் விற்கிறாங்க, அந்த சாஃப்ட்வேர் விற்கிறத வந்து நம்ம வந்து வாங்கணும்னு ஆசைப்படுறோம். அது வாங்கணும்னு ஆசைப்பட்டா அவங்களுக்கு தேவைப்படுற அந்த கேட்குற அந்த அமௌண்ட் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் அவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னு நினைப்போம். பட் இவங்க வந்து இல்லை இல்லை, இந்த இந்த அனுபவத்தை நீங்கள் உணர்ந்துட்டு அப்புறம் தான் நீங்கள் வந்து இந்த சாஃப்ட்வேர் பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லும்போது அந்த அந்த விதமான அணுகுமுறை வந்து என்னை வந்து மேலும் தூண்டுச்சு. ஓகே, இது வந்து வித்தியாசமாக இருக்குது, நம்ம வந்து இதை அட்டன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறேன், பேசிக்கில் என்ரோல் பண்ணுறேன். பேசிக்கில் என்ரோல் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆகுது, இது வந்து 4:30 AM class அப்படின்ட்டு. 4:30 AM எப்படி நம்ம வந்து 4:30 AM class attend பண்ண போகிறோம், நம்மளால முடியுமா? ஏன்னா என்னோடய ருட்டீன் பார்த்தீங்கன்னா காலையில் 9:30லேருந்து ஈவினிங் வந்து நைட் வந்து ஒரு 9:30 PM வரைக்கும் எனக்கு வந்து ஆஃபீஸ் டைமிங் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம முடிச்சுட்டு நான் வந்து என்னோடய ரொட்டீன்ஸ்லாம் முடிச்சுட்டு நைட்டு தூங்கிட்டு காலையில் எழுந்திரிக்கணும் அப்படின்னு சொன்னால் இது ப்ராக்டிக்கலாக பாசிபிளான்னு பார்த்தா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஸோ நான் என்ன பண்ணுறேன், சரி ரைட்டு, நம்ம ஜாயின் பண்ணுறது முடிவு பண்ணிட்டோம், ஜாயின் பண்ணுவோம். ஜாயின் பண்ணிவிட்டு நம்மளால் எவ்வளோ நாள் வந்து எத்தனை நாள் நம்ம ஜாயின் பண்ணி அட்டன் பண்ண முடியுதோ அட்டன் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா விட்டுருவோம், நம்மளால் வந்து கற்றுக்க முடியலன்னு சொல்லி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பிளான் பண்ணுறேன். ஸோ 4:30 AM வந்து செஷன் வந்து ஜாயின் பண்ணுறேன். ஒரு ஒரு நாளுமே வந்து ஒரு புது விதமான அனுபவமாக இருக்குது. ஸோ அங்கே நீங்கள் போய் அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு புரியும், ஓகே இவ்வளோ சிம்பிளிஃபைடாக வந்து ஒரு கிளாஸ் எடுக்க முடியுமா, இவ்வளோ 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 யதார்த்தமாக வந்து நம்ம வந்து கிளாஸை வந்து நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்கிற அந்த அந்த நிகழ்வு வந்து அங்கே நடக்கிறது. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து முக்கியமான காரணம் வந்து அவங்க என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க பயன்படுத்துகிற அந்த சொற்கள், அப்புறம் வந்து எந்த சென்டென்ஸ். ஸோ இவ்வளோதான் சென்டென்ஸ், இவ்வளோதான் சொற்கள், இதுக்கு மேலே நீங்கள் வந்து பேசிக்ஸில் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேசிக் அஸ்ட்ராலஜி சாஃப்ட்வேர்ஸ் வந்து அவங்க சொல்லிக் கொடுக்குற அந்த கான்செப்டை வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சிம்பிளிஃபை பண்ண அந்த கண்டென்ட்டை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே, அந்த கண்டென்ட்டை நீங்கள் அனுபவிச்சிங்கனாலே உங்களால் வந்து இந்த பேசிக் சாஃப்ட்வேர் அஸ்ட்ராலஜியை வந்து நீங்கள் வந்து 100% நீங்கள் வந்து கற்றுக்க முடியும். இந்த பேசிக்ஸ் அஸ்ட்ராலஜி மூலிமா நீங்கள் வந்து ஒரு 50 to 60% உங்களால் வந்து பொது பலனை வந்து எடுக்க முடியும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஸோ அப்போ வந்து எனக்கு வந்து இது எப்படி நம்மளால் சாத்தியமாகும், நம்மளால் வந்து எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நானே யோசிச்சிருக்கேன். அப்போ வந்து அந்த அன்னைக்கு இருந்த அனுபவத்துக்கு நம்மளுக்கு வந்து அவ்வளோதான் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சது. பட் இன்னைக்கு நான் வந்து ஒரு review கொடுக்குற இடத்துல நிற்கும் போது உண்மையாகவே அன்னைக்கு நம்ம ஜாயின் பண்ணும்போது அவங்க கொடுத்த அஷூரன்ஸ் இருக்கு இல்லையா, உங்களால் வந்து நீங்கள் பலன் எடுக்க முடியும், உங்களோட ஜாதகத்துக்கு வந்து நீங்களே வந்து உங்களோட பலனை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது அது உண்மையாகவே அந்த நிகழ்வு வந்து நடந்திருக்கு. இந்த நிகழ்வு வந்து நடக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு சொன்னால் அங்கே வடிவமைச்சிருக்கிற அந்த கண்டென்ட் தான். அந்த கண்டென்ட் மூலிமா நம்மளே வந்து ஒரு 50 to 60% வந்து பொது பலனை வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக நம்மளால் எடுக்க முடியும். அட்வான்ஸ் லெவலில் இதோட அதிகமான ஒரு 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 பிரமிப்பு தான் கண்டிப்பாக இருக்கும். அந்த பிரமிப்புக்கு வந்து நம்ம எல்லாரையும் வந்து செம்மைப்படுத்தி தான் அவங்க வந்து அனுப்பி வைப்பாங்க. ஸோ அந்த அந்த நிகழ்வுக்கு நம்ம எல்லாருமே காத்திருப்போம். ஸோ கூடுமான வரைக்கும் நம்ம வந்து இந்த பேசிக்ஸில் நம்ம கற்றுக்கிட்ட விஷயங்களை வச்சு நம்மளால் வந்து எல்லாருக்குமே வந்து பலனை வந்து யதார்த்தமாக நம்ம வந்து சொல்லித்தர முடியும். ஸோ இந்த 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 கிளாஸ் மூலிமா எனக்கு வந்து என்ன கிடச்சிது அப்படின்னு சொன்னால், எனக்கு வந்து ஒரு விதமான பக்குவம் கிடச்சிது. என்ன பக்குவம் அப்படின்னு சொன்னால், மனசை வந்து ஒருநிலைப்படுத்துகிற ஒரு ஒரு அனுபவம் கிடச்சிது. இந்த மனசை ஒருநிலைப்படுத்துறதுனால எனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னால், என் மனசு வந்து ரொம்ப தெளிவு நடந்துச்சு. அந்த தெளிவுனால எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால், எது இதில் வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும், எது இதெல்லாம் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும், எது எதுக்கெல்லாம் நம்ம வந்து பயப்படணும், எது எதுக்கெல்லாம் நம்ம பயப்பட வேண்டியதில்லை, எது நம்மளுக்கு இப்போ அவசியமானது, எது நம்மளுக்கு அவசியம் இல்லாது அப்படின்ற அந்த தெளிவை வந்து ஏற்படுத்துச்சு. இந்த தெளிவை ஏற்படுத்த ஏற்படுத்த என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால், இந்த கிளாஸோட அமைப்பில் எனக்கு வந்து மனசு வந்து இப்போ செம்மைப்பட ஆரம்பிச்சிச்சு. எப்படி செம்மைப்படுத்துச்சு அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து இப்போ எது நடந்தாலும் இப்போ வந்து ஒரு ஒரு பயமோ ஒரு பதட்டமோ ஒரு படபடப்போ அப்படின்ற ஒரு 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 விஷயமே வந்து இல்லை. ஸோ உங்களால் வந்து எந்த சுச்சுவேஷன்ஸ் கொடுத்தாலும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கான ஒரு அனுபவத்தை வந்து இந்த ALP பேசிக் ALPastrology வந்து உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இது வந்து ஆணித்தனமான உண்மை. இதை நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னால் குருமார்களும் கோச்சஸும் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குற அந்த அந்த கண்டென்ட்டோ இதை சொல்லிக் கொடுக்குற அந்த விஷயங்களை வந்து நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணி ஃபாலோ பண்ணாலே உங்களால் வந்து இது அந்த அனுபவத்தை வந்து கன்ஃபார்மாக வந்து உணர முடியும். ஸோ இந்த என்னுடைய அனுபவத்தில் இந்த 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 கண்டென்ட் எல்லாத்தையும் நம்ம படிச்சுட்டு இருக்கோம், டெய்லியும் கிளாஸ் அட்டன் பண்ணுறோம், இதில் வந்து ஜாதகம் பார்க்குறோம், எல்லாமே தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் உங்களை அறியாமையே வந்து நீங்கள் வந்து செம்மைப்படுத்திட்டே இருக்கீங்க. ஸோ இந்த செம்மைப்படுத்த செம்மைப்படுத்த உங்களை அறியாமையே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் உடம்பு, உங்கள் உள்ளத்துலேயும் உங்கள் உடம்புலையும் ஒரு விதமான ஒரு பாசிட்டிவிட்டியை நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணுறீங்க. நீங்கள் உங்கள் பாசிட்டிவிட்டி க்ரியேட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு உங்கள் மேலே இருக்க ஒரு சேஞ்ச் தெரியுது. உங்கள்கிட்ட ஒரு அனுபவம் வந்து வித்தியாசமாக இருக்கிறத வந்து அவங்களே நோட் பண்ணி உங்களை வந்து கன்ஃபார்மாக கேட்பாங்க, என்னங்க வித்தியாசமாக இருக்கீங்க, உங்கள்கிட்ட ஒரு சேஞ்ச் தெரியுது, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது வந்து 100% என் வாழ்க்கையிலே நடந்தது. இது வந்து இதை உணரணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணி பாருங்கள், கன்ஃபார்மாக உங்களுக்கு வந்து உணர முடியும். அப்புறம் இந்த ஜாதகம் பார்க்கும் முறை, இந்த ஜாதகம் பார்க்கும் முறையில் வந்து இவங்க இந்த ALP சாஃப்ட்வேரில் வந்து நவாம்சம் அப்புறம் ஜாதகம் இது ரெண்டுத்தையும் வந்து பொருத்தி பார்த்து வந்து ஜாதகம் பார்க்குற அந்த நிகழ்வு வந்து சொல்லித்தராங்க. இதில் நவாம்சத்தையும் ஜாதகத்தையும் பார்த்து சொல்லித்தர விஷயங்கள் வந்து ஒரு புதுவிதமான அனுபவத்தை எனக்கு கொடுத்துச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஜாதகம் பார்க்க ஜோசியர்கிட்ட போயிருப்போம். அப்போ அந்த ஜாதக புக்கில் வந்து இந்த பக்கம் ஜாதகம்னு போட்டு வச்சுருப்பாங்க, இந்த பக்கம் நவாம்சம்னு போட்டு வச்சுருப்பாங்க. இந்த நவாம்சம் எதுக்கு பயன்படுது, என்ன பண்ணணும், அதை வச்சு என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்ற எந்த ஒரு விஷயமும் நம்மளுக்கு தெரியாது. இந்த ஜாதக புக்கெலாம் நமக்கு வந்து 12 கட்டம் மட்டும் தான் அப்படின்னு இருக்கும். பட் இங்கே வந்து இந்த ஜாதகத்தோட 12 கட்டம், நவாம்சத்தோட 12 கட்டம், இது ரெண்டுத்தையும் மர்ஜ் பண்ணி அந்த ரெண்டுத்தையும் ஒன்றா சிங்க்ரனைஸ் பண்ணிட்டு அது மூலிமா உங்களுக்கு வந்து ஒரு ஜாதகத்தோட பலன் எடுத்து சொல்கிறத பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு பிரமிப்பாக இருக்கும். ஸோ இந்த விஷயங்களுக்காக தான் இந்த நவாம்ச கட்டத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க, இந்த விஷயத்துல தான் சிங்க்ரனைஸ் பண்ணி நம்ம வந்து ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்ற ஒரு நிகழ்வு வந்து இந்த ஜாதக முறையில் வந்து நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் இந்த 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 ஜாதகத்தில் வந்து நம்மளுக்கு வந்து எந்தெந்த கட்டத்தெல்லாம் வந்து நம்ம முக்கியமாக பார்க்கணும், அதாவது எந்தெந்த பாவங்கள்லாம் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும், எந்த பாவத்துக்கெல்லாம் நம்ம வந்து முக்கியத்துவம் தரணும் அப்படின்ற அந்த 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 விஷயங்கள்லாம் நம்மளுக்கு சொல்லித்தராங்க. ஸோ இது மூலிமா நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், நம்ம எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்றது வந்து நமக்கு வந்து தெரியுது. ஸோ இந்த இந்த ஜாதக முறை மூலிமா எனக்கு என்ன தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால், எனக்கு வந்து இந்த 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 பரிகாரத்து மேலே இருந்த அந்த பரிகாரத்து மேலே இருந்த ஒரு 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 பயமோ இல்லை பரிகாரத்து மேலே இருந்த ஒரு ஒரு சிந்தனையோ எனக்கு வந்து போயிடுச்சு. ஏன்னா இவங்க சொல்லித்தரதுனால என்ன புரிஞ்சுது அப்படின்னு சொன்னால், அந்த காலத்தை உணர்றதிலே நம்மளுக்கு ஒரு பரிகாரம் தான். ஸோ நாளைக்கு வந்து என்ன நடக்க போகுது, என்ன நடக்குது, அது மூலிமா என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம இன்றைக்கே வந்து முன்னெச்சரிக்கையாக நம்ம வந்து ரெடி ஆகிக்கிறோம். ஸோ இந்த ரெடி ஆகிக்கிற ஒரு ஆப்ஷனை க்ரியேட் பண்ணி கொடுக்கறதே உங்களுக்கு ஒரு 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 விதமான ஒரு பரிகாரம் தான். ஸோ இந்த காலத்தை உணர வைக்கிறாங்க இல்லையா, இந்த காலத்தை உணர்தலே ஒரு பெரிய விதமான பரிகாரம் தான். ஸோ அது special thanks to Pothuvudaimoorthy sir, அதுக்கப்புறம் இந்த கோச்சஸ். இது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப யதார்த்தமாக நம்மளுக்கு வந்து புரிய வைக்கிறாங்க. இந்த புரிதல்னால என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், நம்மளுக்கு வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு இந்த அனுபவத்தை வந்து நம்ம வந்து இன்னும் கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தை தான் வந்து நம்மளுக்கு வந்து ஏற்படுத்துது. ஸோ பேசிக்ஸில் இந்த லெவலுக்கு வந்து சொல்லித்தராங்க அப்படின்னு சொன்னால், அட்வான்ஸில் இன்னும் இதோடைய ரீச் எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்றது வந்து ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. ஸோ நம்மளுக்கு சான்ஸ் கிடச்சிது அப்படின்னு சொன்னால் நம்ம அட்வான்ஸ் கிளாஸையும் ஜாயின் பண்ணி நம்ம வந்து பார்க்கலாம். அது நம்ம குருமார்கள்கிட்டையும் நம்மளோட கோச்சஸ்கிட்டையும் தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து அது அந்த நிகழ்வு நடக்கிற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த ALP சாஃப்ட்வேரை பற்றி ஒரு விஷயம் சொல்லியாகும். இந்த ALP software வந்து நம்மளுக்கு வந்து ஒரு டைம் மிஷின் மாதிரி. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நம்ம வந்து ஒரு டைம் லைன் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பேசிக் அஸ்ட்ராலஜி சொல்லி தரும்போதே நம்மளுக்கு வந்து நம்ம டைம் லைனில் ஃபார்வர்டாக எப்படி பார்க்குறோம், பேக்வர்டாக எப்படி பார்க்குறோன்றது நம்மளுக்கு வந்து புரிய வைக்கிறாங்க. அப்போது இந்த ALP astrology சாஃப்ட்வேரை பயன்படுத்தும் போது அந்த டைம் மிஷினில் உங்கள் டைம் லைனில் நீங்கள் அப்படியே பின்னோக்கி உங்கள் நிகழ்வுகளை பார்த்துட்டு வந்துடலாம், அப்புறம் முன்னோக்கி அந்த நிகழ்வுகளை பார்த்துட்டு வந்துடலாம். பார்த்துட்டு வந்துட்டு இன்னைக்கு நீங்கள் என்ன செய்யணும், இன்னைக்கு என்ன நீங்கள் நடந்துக்கணும், இது மூலியமாக உங்கள் ஃபார்வர்டாக நடக்கிற விஷயங்களுக்கு நீங்கள் எப்படி வந்து உங்களை ஆயத்தப்படுத்திக்கணும், எப்படி உங்களை வந்து தயார்படுத்திக்கணும் அப்படின்றதுக்கு இந்த ALP software வந்து ஒரு பேக் போனாக இருக்குது. ஸோ இந்த ALP சாஃப்ட்வேரை வந்து வடிவமைச்சதுக்கும் அதை துல்லியமாக கொடுக்கறதுக்காக அவங்க ஸ்ரத்தை எடுத்துருக்கிறதுக்கும் இப்போ நினச்சி பார்க்கும்போது என்னால் வந்து அதை வந்து யோசிச்சு பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இந்த ALP சாஃப்ட்வேரை வந்து இவங்க எப்படி வந்து இதை வந்து உருவாக்கியிருப்பாங்க, இந்த நவாம்சத்தையும் இந்த ஜாதக கட்டத்தையும் ஒன்றா சேர்த்து அவங்க வந்து ஒரு விதமான ஒரு புது முயற்சி எடுத்து இதை வந்து ரொம்ப சிம்பிளிஃபைடாக கொடுத்துருக்கிறது வந்து இந்த ஜாதகத்தோடைய யூசேஜ் வந்து சாமானிய மக்களுக்கும் போய் சேரணும், இது வந்து ஒருத்தர்கிட்டயே இந்த அனுபவம் வந்து இருந்துடக்கூடாது அப்படின்றதுல வந்து அவங்க ரொம்ப தெளிவாக இருந்திருக்காங்க. ஸோ அந்த தெளிவாக இருந்ததுனால தான் அவங்களால என்ன பண்ண முடிஞ்சிருக்கு, இந்த மாதிரி வந்து ஒரு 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 அடிப்படையான ஒரு சாஃப்ட்வேரை வந்து அவங்களால உருவாக்க முடிஞ்சிருக்கு. ஸோ அதுக்கு வந்து அக்யூரேசி ரொம்ப முக்கியம். அப்போது அந்த அக்யூரேசிக்கு இந்த சாஃப்ட்வேருக்கு அவங்க வந்து போட்டுக்கிட்ட எஃபர்ட் வந்து ரொம்ப ரொம்ப thanks. So அந்த இது மூலிமா எங்களுக்கு அந்த ஆப்ஷன் கிடச்சது இல்லையா, நாங்கள் பயன்படுத்தி பார்க்குறதுக்கு. ஸோ அதுக்கு வந்து ஒரு ஒரு விதமான பொது ப்ராட் மைண்ட் இருக்கணும். ஸோ நம்மளுக்கு வந்து எல்லாருக்கும் இது போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எல்லாருக்குமே வந்து அந்த ப்ராட் மைண்ட் இருக்காது. ஒரு சிலர் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது நம்மளோடய தான் இருக்கணும், நம்ம சங்கத்திற்கிட்ட இருக்கணும், நம்ம வந்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, நம்ம மூலிமா அது வந்து நம்ம வந்து காசு பார்க்கணும், நம்ம மூலிமா அது வந்து லாபம் பார்க்கணும் அப்படின்னு எல்லாரும் நினைப்பாங்க. ஆனால் pothuvudaimoorrthy சார் வந்து இந்த சாஃப்ட்வேரை உருவாக்கி இந்த அனுபவத்தை எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணி இது எல்லாரும் கற்றுக்கோங்க, நீங்கள் எல்லார் வீட்லேயும் ஒரு ஜாதகம் பார்க்கறதுக்கு எல்லாருக்கும் ஒரு அனுபவம் தெரிஞ்சிருக்கணும், எல்லார் வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் அப்படின்ற அந்த அந்த நகர்வை நோக்கி வந்து இந்த ALP ASTROLOGY குடும்பம் வந்து பயணிக்குது. அந்த அந்த பயணத்தில் நானும் வந்து வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் முறையில் எங்கள் வீட்டுக்கும் நானும் வந்து ஒரு பேசிக் சாஃப்ட்வேர் மூலிமா வந்து பேசிக் அஸ்ட்ராலஜி மூலிமா எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஜோதிடரை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அதை நினைக்கும் போது ரொம்ப பெருமையாகவும் ஒரு சந்தோஷமாகவும் தான் இருக்குது. ஸோ இந்த சாஃப்ட்வேர் வந்து நம்ம வந்து பயன்படுத்துறது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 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 விதமான சந்தோஷத்தை கொடுக்குது. இதனால உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து உங்களோட நிகழ்வுகளை வந்து கோர்வைப்படுத்தி பார்க்க முடியுது. ஸோ அந்த வகையில் வந்து இந்த சாஃப்ட்வேர் வடிவமைச்சு கொடுத்த pothuvudaimoorrthy சாருக்கும் இந்த கிளாஸ் அட்டன் பண்ண எங்களுக்கு உத்வேகத்தையும் ஆர்வத்தையும் அதிகப்படுத்தி கொடுத்த கோச்சஸுகளும் நான் வந்து இந்த நேரத்தில் வந்து ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அப்புறம் special thanks to my coach. So அவர் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு டேவே எனக்கு புரிய வச்சுட்டாரு, இந்த செஷன் வந்து இப்படி தான் நடக்கும், நீங்கள் வந்து உங்களை இப்படி வந்து ஆயத்தப்படுத்தி வச்சுக்கோங்க, நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்கன்னா இந்த செஷன் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப ஃபன்ஃபுல்லாகவும் உங்களுக்கு வந்து இருக்கும். அதனால நீங்கள் வந்து உங்களோட மைண்டை வந்து இப்படி தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கணும், நீங்கள் உங்களுடைய எஃபர்ட் வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து கிளியராக எனக்கு வந்து அந்த ஃபஸ்ட்டு 2 டேஸ்லேயே எனக்கு வந்து அவர் வந்து என் மைண்டை வந்து ஃபிக்ஸ் பண்ண வச்சுட்டார். ஸோ அதனால வந்து நான் என்னோட ஸ்பெஷல் thanks to என்னோட கோச். அப்புறம் வந்துட்டு இந்த ALP software astrology மூலியமாக எனக்கு கிடைச்ச அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அவங்க மூலிமா நான் வந்து நிறைய நிகழ்வுகளை பற்றி நான் விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நம்மளுக்கு ஒரு சில கேள்விகள் தான் இருக்கும், அந்த கேள்விக்கான பதில் நம்மளுக்கு கிடைச்சிடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து வேற எந்த சிந்தனையும் நம்மளுக்கு இருந்திருக்காது. ஆனால் அந்த கிளாஸில் 240 பேர் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு விதமான நிகழ்வுகள் இருக்கும், ஒரு விதமான சிந்தனைகள் இருக்கும். ஸோ அவங்க மூலிமா நம்ம வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியுது. இப்போ ஒரு சில கேள்விகள் நம்ம கேட்கணும்னு நினைப்போம், ஆனால் அது முன்னாடியே ஒருத்தவங்க கேட்டுருவாங்க, இல்லை இந்த கேள்வி நம்மளுக்கு தோணிருக்கவே தோணிருக்காது. அது இன்னொருத்தர் மூலிமா அந்த கேள்வியை கேட்கும்போது, ஓ இதுக்காக தான் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க, ஓ இந்த மாதிரி நம்ம யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அனுபவத்தை நம்ம ஏற்படுத்தி கொடுக்குறாங்க இல்லையா, அதுக்கு special thanks to all of my teammates. So அவங்க எல்லாருக்கும் வந்து நான் இந்த நேரத்தில் வந்து ஸ்பெஷல் thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் குருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா அவர் மூலியமாக தான் எங்களுக்கு வந்து இந்த சாஃப்ட்வேர் கிடச்சிருக்கு, அவர் மூலியமாக தான் எங்களுக்கு வந்து இந்த கான்செப்ட்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ அவருக்கு வந்து என்னோட ஸ்பெஷல் thanks. அதுக்கப்புறம் அவர் சொன்ன ஒரு பொன்மொழியில் ஒரே ஒரு பொன்மொழி என்ன அப்படின்னு சொன்னால், பதறினால் சிதறிடும். ஸோ எதையும் பதட்டப்படாமல் நீங்கள் ஒருநிலைப்படுத்தி நீங்கள் வந்து சுச்சுவேஷன்ஸ் ஹேண்டில் பண்ணுங்கள். அது மூலிமா எந்த விஷயங்களும் சிதறாமல் உங்கள் வாழ்க்கையை வந்து ரொம்ப செம்மையாகவும் திருப்தியாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும். ஸோ பதறினால் சிதறிடும், இதை வந்து மைண்டில் எப்போயும் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதனால் வந்து உங்கள் லைஃப் வந்து மேன்மை தான் அடையும். உங்களுக்கு வந்து என்றைக்கும் வந்து குறைவு இருக்காது.
இந்த ALP software astrology வந்து நம்மளுக்கு வந்து ஒரு உலக பொதுமறை மாதிரி தான். ஸோ எப்படி வந்து திருக்குறள் வந்து உலக பொதுமறையோ, அது மாதிரி ஜோதிட உலகில் ALP software astrology நம்மளுக்கு வந்து ஒரு உலக பொதுமறை. அதில் எப்படி 1330 குறட்கள் இருக்கோ, அது மாதிரி ALP software அஸ்ட்ராலஜிலையும் உங்களுக்கு வந்து எவ்வளோ ரூல்ஸ் இருக்குன்றது எனக்கு தெரியாது. பட் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த அந்த 5 ரூலுமே வந்து எங்களுக்கு வந்து திருக்குறள் மாதிரி தான். ஸோ இது மூலிமா நாங்கள் வந்து எங்கள் வாழ்க்கையில் வந்து பயன்படுத்தி எங்களோட வாழ்க்கையை வந்து நாங்கள் வந்து செம்மைப்படுத்திக்கிறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுறோம். ஸோ அந்த முயற்சிக்கு உங்களுடைய ஆசீர்வாதங்களும் உங்களுடைய அரவணைப்பும் ரொம்ப தேவை. இந்த அனுபவத்துக்கும் இந்த வாய்ப்புக்கும் இந்த நிகழ்வுக்கும் என்னைய உட்படுத்தி கொடுத்த இந்த பிரபஞ்சத்துக்கு கோடான கோடி நன்றிகள். நன்றி, வணக்கம்.